அப்போது பாபாவுடைய இந்த விதைக்கப்பட்ட நாளில் அவர் வந்து கலந்துக்கிட்டாருன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்ற அடிப்படையில் தான் நான் பேசினேன். அவரும் ஒத்துக்கிட்டார். இப்போ நாங்கள் இணைஞ்சே நடத்துகிறோம். இது வந்து இந்த இணைவு அரசியல் வரையிலும் தொடருமா அப்படின்னு சொன்னால் மேபி தொடரக்கூட வாய்ப்புகள் இருக்குது. நாம் தமிழர் கட்சியுடன் இஸ்லாமியர்களுடைய வாக்கு விகிதாச்சாரத்தை கூட்டுவதற்கு இது ஒரு விதையாக இருக்குன்றதில் மாற்று கருத்து இல்லை. முஸ்லீம் சமூகம் சீமானுக்கு பெரிய அளவுக்கு வாக்கு வங்கியே இல்லை. அதை மாற்றணும்னு நான் நினைக்கிறேன் நான். ஏன்னா திமுகவுக்கு இப்போ கிடைக்க போகக்கூடிய முஸ்லீம் வாக்குகளை மாற்றினோம். நிச்சயம் வந்து ஒரு அரை நூற்றாண்டு கிட்ட வந்து தொடர்ந்து இந்த முஸ்லீம் சமூகம் திமுக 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 என்னடா செஞ்சது? நவம்பர் கலவரத்தில் தொண்ணூற்றி ஏழு நவம்பர் கலவரத்தில் பத்தொம்போது இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டாங்க. ஆயிரக்கணக்கான இஸ்லாமியருடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டு திமுக என்ன செஞ்சு என்ன நீதி வழங்குச்சு? ஆனால் அதன் பிறகு நடந்த குண்டுவெடிப்பு காரணம்னு சொல்லிட்டு நூற்றி அறுபது பேரை கைது செஞ்சு ஸ்பெஷல் ஜெயிலை உருவாக்கி ஸ்பெஷல் கோர்ட்டை உருவாக்கி அவங்கள வெளியே விடாமல் உள்ளே வச்சு விசாரணை பண்ணி அவங்க உள்ளே வச்சு தண்டித்த ஒரு கட்சி தான் திமுக. இது எந்த வகையில் நியாயம்?
பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் நடத்தக்கூடிய ஆர்ப்பாட்டங்களும் சரி, பொதுக்கூட்டங்களும் சரி, பல்வேறு அடக்குமுறைக்கு வந்து உள்ளாகுது. இந்த மான இந்த பொதுக்கூட்டத்துக்கு அந்த மாதிரி அடக்குமுறைகள் வந்து அந்த மாதிரி நெருக்கடிகள் இருக்கா?
இல்லை, ஏற்கனவே பாபாவுடைய பொதுக்கூட்டங்கள் மாநாடுன்னு சொன்னால் கடுமையான அடக்குமுறையை எதிர்கொண்டு தான் நாங்கள் நடத்தியிருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்த முறை சீமானும் வராருன்னு சொன்னால், சீமானும் இணைஞ்சு நடத்துகிறாருன்னு சொன்னால் அது சாதாரணமான அடக்குமுறை இருக்காது, கடுமையான அடக்குமுறை இருக்கும். அது நாம் தமிழர் கட்சியும் அதுக்கு தயாராக இருக்குது, இந்திய தேசிய லீக் கட்சி நாங்களும் அதுக்கு தயாராக இருக்கோம். இந்த சமூகத்தினுடைய ஆதரவு சீமானுக்கு மாறும்போது அப்போ இருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய கட்சியெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, மு முண்டி அடிச்சுட்டு வந்து நீ நான் சொல்லி சீமானுக்கு கை கொடுத்ததுக்கு தயாராக இருக்காங்க நிறைய பேர். அப்போ
திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய முஸ்லீம் லீக் கட்சிகளே வர
எல்லாமே எல்லாமே வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது.
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணையும் சிறப்பு விருந்தினர் இந்திய தேசிய லீக் கட்சி நிறுவன தலைவர் திரு தடாரஹீம் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வாங்க, ரொம்ப நல்லா இருக்கேன்.
சார், என்னதான் சீமான் அவர்களுக்கு வந்து முஸ்லீம்கள் வந்து பெருமளவில் வந்து வாக்கு அளிக்கலைனாலும் முஸ்லீம்களோட சுதந்திரத்துக்கும் அவங்க உரிமைக்கும் வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசிட்டு வர்றாரு. அந்த வகையில் தான் தற்போது ஜனவரி இருபத்தி எட்டு புரட்சியாளர் பழனி பாபா அவரோட விதைக்கப்பட்ட நாளில் நாம் தமிழரும் இந்திய தேசிய முஸ்லீம் லீக் கட்சியும் இணைந்து ஒரு போரா மாபெரும் பொதுக்கூட்டம் நடத்துறீங்க. மக்கள் மத்தியிலையும் சரி, நாம் தமிழர் மத்தியிலையும் சரி, முஸ்லீம்கள் மத்தியிலையும் இது நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, அது வரவேற்பு பெற்றிருக்கு அப்படின்றத விட பாபாவுடைய சித்தாந்தமே அதுதான். ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து திமுக அதிமுக இந்த இரண்டு கட்சிகளுக்கு மாற்றாக ஒன்று கொண்டு வரணும்னு அவருடைய சித்தாந்தம் இது. அதை வந்து நாங்களும் இத்தனை நாள் பொறுத்துட்டு இருந்தோம். இப்போ ஒரு மாற்றுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம வந்து போய் பிஜேபி ஆதரிக்க முடியாது, அது நம்ம நம்மளே வந்து அழிச்சிக்கிறதுக்கு சமம் அப்படின்போது அப்போது அதுக்கு ஒரு மாற்றாக நாம் தே தமிழர் கட்சியினுடைய தமிழ் தேசிய சித்தாந்த ஒரு கருத்தியலோட தொடர்ந்து ஒரு பதினஞ்சு ஆண்டாக களத்தில் நிற்கிறார் seeman. அப்படி இருக்கும்போது அவர் இந்த பாபாவுடைய இந்த நினைவு நாள், இந்த விதைக்கப்பட்ட நாளில் வந்து வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு என்னுடைய எண்ணம். அதே மாதிரி அவர்கிட்ட கேட்கும்போது ஏன் நம்ம ரெண்டு பேருமே இணைஞ்சே நடத்தலான்னு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். அது வந்து ரொம்ப சந்தோஷமாச்சு. அதாவது நீங்கள் நடத்துங்க, நான் வரேன் அப்படின்னு கலந்துக்கிறேன் அப்படின்றது எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் சொல்லக்கூடிய ஒரு சொல் சொல் அது. இதுக்கு முன்னாடி வந்து பல கட்சி தலைவர்களை நான் இந்த நிகழ்வுக்கு கூப்பிட்டு இருக்கும்போது கூட வரோம் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை இன்றைக்கி அந்த டேட்டு முடியாதுன்னு சொல்லுவாங்க, ரெண்டு தான் சொல்லுவாங்க. பட் இவர் என்ன பண்ணிட்டாரு, கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு நம்ம ரெண்டு க அதாவது இந்திய உங்கள் கட்சியும் எங்கள் கட்சியும் இணைஞ்சு நாம் நடத்தலாம், நல்லாயிருக்கும் அப்படின்னாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இன்றைக்கி இருக்கக்கூடிய எங்களுடைய இஸ்லாமிய சமூக சித்தாந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, இப்போது அல்லுமாவினுடைய தலைவர் ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேல் சிறையிலே கழித்து அவர் இன்று கூட விடுதலை ஆகாமல் அவர் வந்து விடை பெற்ற ஆன விடை பெற்றார், அதாவது மரணம் அடைஞ்சார். அவருடைய மரணத்துக்கு இறுதிச் சடங்குகள் கூட இஸ்லாமிய தலைவர்களே கலந்து கொள்ள அச்சப்படும் போது தைரியமாக வந்து கலந்துக்கிட்டு கலந்துக்கிட்டு மட்டும் இல்லாமல் என்னுடைய அப்பா அப்படின்னு சொல்லி தந்தை அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா தந்தைன்னு சொல்கிற சொற்றாடல் வந்து சீமானை பொறுத்தவரையிலையும் எல்லா இடத்துலையும் சொல்லுவார்.
seeman அவங்க கலந்துக்கிட்டாரு.
மூத்த தலைவர்கள் எல்லாம் வந்து அவர் தந்தையாகவும் உறவு முறை வச்சு தான் அவர் அழைக்கிற பழக்கம், அவருடைய பழக்கம். அந்த அடிப்படையில் பாசாபாயை சொல்லும்போது அது வந்து மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாச்சு. அப்போ ஆர்எஸ்எஸ் பாஜகலாம் கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கும் போது கூட அதுக்கு வந்து இல்லை நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னாலாம் சொல்லாமல் நான் செஞ்சது சரிதான் அப்படின்னு சொல்லி இன்ன வரையிலும் பேசிட்டு வர்றாரும்போது, அப்போது பாபாவுடைய இந்த விதைக்கப்பட்ட நாளில் அவர் வந்து கலந்துக்கிட்டாருன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்ற அடிப்படையில் தான் நான் பேசினேன். அவரும் ஒத்துக்கிட்டார். இப்போ நாங்கள் இணைஞ்சே நடத்துகிறோம். இது வந்து இந்த இணைவு அரசியல் வரையிலும் தொடருமா அப்படின்னு சொன்னால் மேபி தொடரக்கூட வாய்ப்புகள் இருக்குது. அது இப்போ நம்ம கணிக்க முடியாது இல்லைங்களா?
ஓ, அரசியல் வரைக்கும் அரசியல் வரைக்கும் போகுன்ற அரசியல்.
அதான் சொல்கிறேன், இது இன்றைக்கி கணிக்க முடியாது. நிச்சயம் இது வந்து இரண்டு, அதாவது நாம் தமிழர் கட்சியுடன் இஸ்லாமியர்களுடைய வாக்கு விகிதாச்சாரத்தை கூட்டுவதற்கு இது ஒரு விதையாக இருக்குன்றதுல மாற்று கருத்து இல்லை.
சரி, இதை தொடர்ந்து அதில் ஏற்க ஏற்கப்பட்ட முழக்கம் வந்து பாசிச பாஜக என்கிற பயத்தை காட்டி முஸ்லீம்களை வாக்குகளை வந்து அறுவடை பண்ணி ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்றீங்க. இதை தடுக்க என்ன நடவடிக்கை தான் சார் எடுக்க முடியும்?
இல்லை, திமுக அப்படி தானே பண்ணுது. வருஷம் வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் தேர்தல் வந்து என்ன பண்ணுறாங்க, பாசிசம் பாஜக, அப்போ திமுக திமுக கூட்டணி யார்? காங்கிரஸ், காங்கிரஸுக்கு அடுத்து கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள், அதேமாரி இஸ்லாமிய அமைப்புகள், இவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் இதில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் எல்லாமே வந்து அவங்க கூட்டணி வெற்றி பெறணுன்றது ஒரே காரணத்துக்காக என்ன பண்ணுறாங்க, நீங்கள் எதிரிக்கு போட போகிறீங்களா, நம்ம நம்மவருக்கு போட போகிறீங்களா அப்படின்போது மக்கள் என்ன நினைக்கிறாங்க, கரெக்டாக தான் அது, பிஜேபி கூட்டணியாக இருக்காங்க, அவங்களுக்கு போகிறதோட நம்ம இவங்களுக்கு போடலாம் அப்படின்னு மடை மாற்றப்படுது. புரியுதுங்களா? அப்போது மடை மாற்றப்பட்டு அப்போ இலவசமாக இவங்க தேர்தல் நேரத்தில் அறுவடை பண்ணுறாங்க. ஆனால் அதே நேரத்தில் தேர்தல் முடிஞ்ச பிறகு இந்த சமூகத்துக்குண்டான உயிர்நாடி பிரச்சனைகள் எந்த கோரிக்கை வச்சாலும் திமுக நிறைவேற்றுறதே இல்லை. அவங்களும்
காலங்காலம் இல்லை சார், குறுக்கிறது மணியும் காலங்காலமாக இது இருக்குது அப்படின்ற பட்சத்தில் திருப்பி திருப்பி திமுக வாக்களிக்கிறீங்க.
அது அதுதான் நான் சொல்கிறேன், ஒரு கால் நூற்றாண்டுக்கு மேலே நாங்களும் இழந்துட்டோம். கால் நூற்றாண்டுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அரை நூற்றாண்டாக வந்து திமுக திமுக திமுகன்னு சாதாரணமாக நீங்கள் திமுகன்னு சொல்லக்கூடாது. திமுகவை முதுகில் சுமந்து பிரச்சாரம் செய்தவர்கள் இஸ்லாமியர்கள். பொருளாதாரம், உழைப்பு எல்லாத்தையும் வந்து இந்த திமுகவுக்கு அழிச்சாங்க. ஏன் அதிமுக என்ற எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்து திமுகவை அழிக்கணும் அப்படின்ற ஒரு திட்டமிடல் இருக்கும்போது கூட மற்ற மற்ற சமூகத்தவர் கூட ஒவ்வொரு கட்டத்தில் எம்ஜிஆர் பக்கம் போகும்போது ஓரணியில் அன்றையிலிருந்து இன்றையில் நிற்கக்கூடிய ஒரே சமூகம் இஸ்லாமிய சமூகம். அது போன்ற சமூகத்துக்கு திமுக செய்யக்கூடிய தியாகம் என்ன செஞ்சிருக்கு சொல்லுங்கள்? ஒரு விஷயத்தை சொல்லுங்கள். மாவட்ட செயலாளர்களில் முஸ்லீம்கள் இருக்காங்களா? அல்லது மாநில நிர்வாகக்குழுவில் முஸ்லீம்கள் இருக்காங்களா? அல்லது மாநில நிர்வாகத்தில் முஸ்லீம்கள் இருக்காங்களா? சொல்லுங்கள், ஏதாவது இருக்காங்களா? முஸ்லீம் முஸ்லீம்கள் இருக்காங்களா? ஏதோ ஒரு சில எம்எல்ஏக்கள் ஒரு சில எம்பிக்களை கூப்பிட்டுட்டு நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, ஒட்டு மொத்தமாக இந்த சமூகத்தினுடைய ஓட்டுகளை அறுவடை பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் அப்போ வந்து இஸ்லாமியர்கள் இழிச்சவங்க மாரி தான் பார்க்குறீங்க.
இப்போ சீமான் அவர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு அதுதான். ஏன்னா திமுக கூட்டணியிலே முஸ்லீம் அமைப்புகள் வந்து இருக்காங்க. கூட்டணியில் ஒரு சீட்டு ஒரு ரெண்டு சீட்டு தான் அவங்களுக்கு வழங்கப்படுது. ஆனால் ஒரு கோர் ஆஃப் முஸ்லீம் வாக்குகளே வந்து அவங்க திருடிக்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து திமுக மீது வைக்கிறாரு.
இல்லை, நூறு விழுக்காடு இஸ்லாமியருடைய வாக்கு போதுங்க, அது எந்த மாற்று கருத்து இல்லை. திமுகவுக்கு போகுது, திமுக கூட்டணிக்கு போகுது. அது வந்து ஆனால் திமுக கூட்டணி நல்லா தெரியும் நமக்கு இஸ்லாமியருடைய வாக்கு முழுக்க வருதுன்னு. ஆனால் வாக்களித்த சமூகத்துக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரே கட்சி திமுக. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மதுரைக்கு பக்கத்தில் இந்த திருப்பரங்குன்றத்தில் மலையில் வந்து சிக்கந்தர் பாதுஷா தர்கான்னு ஒன்று இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு பதினேழாம் நூற்றாண்டுல இருந்து அந்த தர்கா இருக்குது. கடந்த ஆண்டு வரையிலும் பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் போய் அங்கே சந்தன கூடு நடத்துறது, உருசு நடத்துறது, தொழுகை நடத்துறது எல்லாமே இருக்குது. ஆனால் கடந்த ஆண்டுலேருந்து கடுமையாக தடை விதிச்சிருக்கு திமுக அரசு. இது எந்த வகையில் நியாயம்? கேட்டால் தொல் தொல்லியல் துறை சம்பந்தமான விஷயங்கள். இப்போ தொல்லியல் துறைன்னு சொன்னால் பழனி முருகன் கோயில் கூட தான் வந்து மலை மேலே இருக்குது, இருக்கா இல்லைங்களா?
இருக்கு.
அப்போ எத்தனை கோயில்கள் இருக்குது, எத்தனை சர்ச்சுகள் மலை மேலே இருக்குது? அதுக்கெல்லாம் இல்லாமல் இஸ்லாமியர்களுடைய அந்த வழிபாட்டு சித்தாந்தத்தில் கை வைக்கிறாங்கன்னு சொன்னால் அப்போ பாஜகவுக்கும் திமுகவுக்கும் என்ன வேறுபாடு? தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் எங்களுக்கு வேறுபாடு, மற்ற நேரத்தில் நாங்கள் ஒன்று தான்ன்றது திமுக அடிக்கடி காட்டிட்டு வருது.
இப்போ என்னதான் சார், இப்போ முஸ்லீம் வாக்குகள் வந்து திமுக பக்கம் போகுதுன்னும் போது அதிமுக முஸ்லீம்களான ஆதரவான குரலை வந்து பெரிதும் எழுப்புறதில்ல. எஸ்டிபிஐ மாநாடு மட்டும்தான் எடப்பாடி அவர்கள் கலந்து கொண்டார். பட் நமக்கு அந்த வாக்குகள் வராதுன்ற பட்சத்தில் நாம் தமிழர் வந்து தொடர்ச்சியாக வந்து குரல் கொடுத்து வராங்க முஸ்லீம் இதில். எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னா, கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளை ஏன் வாய் திறக்க மாட்டீங்க, முஸ்லீமுக்கு எதிராக வந்து அநீதிகள் நீக்கப்படும் போது ஏன் கூட்டணி கட்சியில் இருக்க முஸ்லீம் கட்சிகளை ஏன் வாய் தர மாட்டீங்கன்னு கேட்குறாரு.
எல்லா அதாவது அண்ணா அறிவாலய அடிமைகளாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்பு தலைவர்கள் எல்லாருமே வந்து தொழில் ரீதியாக திமுக கிட்ட ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. தொழில் ரீதியாக ஒப்பந்தம் போட்டிருக்காங்க.
என்ன
அந்த தொழிலில் அவங்க நல்ல செம்மையாக வந்து பலன் அடைஞ்சிட்டு இருக்காங்க என்பது அவங்களுக்கு இது சமூகம் என்பது தேர்தல் நேரத்தில் உச்சரிக்கப்படக்கூடிய வார்த்தையாக தான் நான் பார்க்குறேன். தேர்தல் நேரத்தில் சமூகம் சமூகம்னு சொல்லி ஓட்டுகளை வந்து அறுவடை பண்ணி திமுக ஒப்படைக்கணும். அதுக்குண்டான நன்றி கடனாக சில பல எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் அல்லது அந்த இத்தியாதி இத்தியாதி அவனுங்க வந்து பெற்றுக்கிட்டு சுகமாக இருக்காங்க அவனுங்க. ஆனால் இந்த சமூகத்துக்கு ஒரு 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 பைசா கூட லாபம் இல்லை, நன்மை இல்லை. அப்படி தான் நான் சொல்லுவேன். நான் இது பல விஷயங்கள் சொல்லுவேன். திமுகவுடைய கட்டமைப்பில் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எல்லாரும் வாரிசு அரசு வாரிசு அரசு, அதாவது இந்த கட்சி ஆரம்பிக்கும் போது பொருளாளர் இந்த சாதிக் பாஷாவுடைய வாரிசு திமுகவில் இருக்காரா? இதேமாதிரி நிறைய பேரை சொல்லலாம். ரகுமான் கானுடைய பிள்ளை வந்து வாரிசு அரசு திமுகவில் இருக்காரா? இருக்காங்க, திமுகவில் தான் இருக்காங்க. அப்பா இருந்தார், நம்மளும் திமுகவில் இருக்காங்கன்னு இருக்காங்க. ஆனால் எந்த ஒரு முக்கியத்துவமும் இல்லை, எந்த ஒரு பொறுப்பும் இல்லை. அவங்களாம் இருந்தால் இரு, இல்லாகட்டி போ, அப்படி தானே இருக்குது.
ம்
நாகூர் ஹனீஃபா அவருடைய எழுச்சி பாடல்கள் மூலிமா திமுக மேடைகளில் வந்து மிகப்பெரிய அளவு பிரம்மாண்டமாக பேசப்பட்ட நாகூர் ஹனீஃபாவுடைய வாரிசுகளுக்கே அந்த கட்சியில் இடம் இல்லை, முக்கியத்துவம் இல்லை. இடம் இருக்குது, முக்கியத்துவம் இல்லை.
தொடர்ச்சியாக வந்து இவங்களும் ஏமாத்திட்டு தான் இருக்காங்க, அவங்களும் ஏமாத்திட்டு தான் இருக்காங்க அப்படின்னு.
அப்போ அதை வந்து எத்தனை காலம்தான் இந்த பாசிசம் பாஜகன்னு சொல்லி சொல்லி ஏமாத்துவீங்க? ஒரு தடவை எதிர்த்து நிற்போம். ஒரு ஐம்பது ஆண்டுகள்லாம் நம்ம வந்து திமுகவுக்கு வாக்களிச்சு இந்த சமூகம் ஒரு தடவை மாற்றுவோம். வாக்களிச்சும் எந்த லாபமும் இல்லை, மாற்றிட்டு லாபம் இல்லாமல் போகட்டும்.
அதுதான் சார் சீமான் அவர்களும் எதிர்க்க எதிர்கேள்வியாக கேட்குறாரு. முஸ்லீம் சமூகம் வந்து எனக்கு வாக்களிக்க மாட்றாங்க, ஆனால் வந்து நான் உங்களுக்காக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த வந்து சொல்லி நீங்கள் கூட அதுக்கு ஆதரவாக பேசுனீங்க, முஸ்லீம் சமூகம் வந்து அவருக்கு வாக்களிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி.
ம் ஆமாம்.
இந்த விஷயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, அதை தான் நான் என்ன சொல்கிறேன், முஸ்லீம் சமூகம் சீமானுக்கு பெரிய அளவுக்கு வாக்கு வங்கியே இல்லை. அதை மாற்றணும்னு நான் நினைக்கிறேன் நான். ஏன்னா திமுகவுக்கு இப்போ கிடைக்க போகக்கூடிய முஸ்லீம் வாக்குகளை மாற்றினோம். நிச்சயம் வந்து ஒரு அரை நூற்றாண்டு கிட்ட வந்து தொடர்ந்து இந்த முஸ்லீம் சமூகம் திமுக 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 என்னடா செஞ்சது? நவம்பர் கலவரத்தில் தொண்ணூற்றி ஏழு நவம்பர் கலவரத்தில் பத்தொம்போது இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டாங்க. ஆயிரக்கணக்கான இஸ்லாமியருடைய சொத்துக்கள் சூறையாடப்பட்டு திமுக என்ன செஞ்சது? என்ன நீதி வழங்குச்சு? ஆனால் அதன் பிறகு நடந்த குண்டுவெடிப்பு காரணம்னு சொல்லிட்டு நூற்றி அறுபது பேரை கைது செஞ்சு ஸ்பெஷல் ஜெயிலை உருவாக்கி ஸ்பெஷல் கோர்ட்டை உருவாக்கி அவங்கள வெளியே விடாமல் உள்ளே வச்சு விசாரணை பண்ணி அவங்க உள்ளே வச்சு தண்டித்த ஒரு கட்சி தான் திமுக. இது எந்த வகையில் நியாயம்?
முஸ்லீம்கள் கொல்லப்படும் போது சந்தோஷமாக இருந்தது. அதே நேரத்தில் முஸ்லீம்கள் திருப்பி தாக்குனாங்கன்ற காரணத்துக்காக அத்தனை முஸ்லீம்களை கைது பண்ணி உள்ளே போட்டீங்க. ஏன் இப்போ கூட எடுத்துங்க, அண்ணா பல்கலைக்கழக மாணவி வந்து பாலியல் வன்முயற்சி காரணமாக வந்து வழக்கு நடக்குது. எதிர்கட்சிகள்லாம் சிபிஐ கோரிக்கை வைக்கிறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க, சிபிஐக்கு நாங்கள் எப்படி கொடுப்போம், ஒரு அரசாக சிபிஐக்கு கொடுக்காது, சிபிஐக்கு கொடுத்தா அது ஒரு அவமானம், எங்கள் மாநில போலீஸ் மீது நம்பிக்கை இல்லாமல் சிபிஐ கொடுத்த மாதிரி அவமானமாகும் அப்படின்னு சொல்கிறாங்களே இல்லையா? அப்போது கோயம்புத்தூரில் வந்து சிலிண்டர் வெடிப்பு விஷயத்தை வந்து அவன் கேட்கறதுக்கு முன்னாடி நீங்கள் தூக்கி என்ஐஏ கிட்ட ஒப்படைச்சிங்களா இல்லையா?
சிபிஐ
அப்போ அது எந்த வகையில்? அப்போ உங்களுக்கு அந்த போலீஸ் மீது நம்பிக்கை இல்லையா?
கூட்டணியில் இருக்கக்கூடிய அந்த முஸ்லீம் கட்சிகளை இப்போ என்னதான் சார் பண்றாங்க?
அது என்னன்னு சொன்னீங்கன்னா, அவங்க வந்து அங்கே இருந்துட்டு எதிர்த்து பேசணுன்னா வருகின்ற தேர்தலில் எதுவும் வந்து அரசியல் ரீதியாக அவங்க எல்லாமே அரசியல் அங்கீகாரம் பெறணும்னு தான் இருக்காங்க. சமூக நலன் யாருக்கும் துளியும் இல்லை, அரசியல் அங்கீகாரம். நமக்கு திமுக கைவிட்டால் நம்ம நாதாரி இது வெத்து வெட்டாயிரும். அப்போ திமுகவை நம்ம வந்து நம்மளை அங்கீகரிக்கணும். திமுக தான் இன்றைக்கி யார் முஸ்லீம் கட்சி, யார் முஸ்லீம் தலைவர்னு திமுக தான் அங்கீகரிக்க வேண்டிய சூழ்நிலை இன்றைக்கி சூழல் இருக்குது.
இல்லை, அதை தான் நான் சீமான் அவர்கள் வந்து சொல்லும்போது
இன்றைக்கி முஸ்லீம் லீக்கு வந்து திமுக கழட்டி விட்டான், சீன்றதுக்கு ஆள் இல்லைங்க. உண்மையிலே சொல்கிறேன், சீன்றதுக்கு ஆள் இல்லை. அதை உயிர் கொடுத்து வச்சிருக்கு திமுக, அவ்வளோதான். அப்போ அவன் என்ன பண்ணுவான், திமுகவுக்கு திமுக என்ன செஞ்சாலும் முஸ்லீம்களுக்கு எதிராக பண்ணிக்க, நாங்கள் பாரம்பரியமான கட்சி அப்படின்னு சொல்லிட்டு அவன் வால் பிடிச்சிட்டு தான் சுற்றுவான்.
திமுக திமுக வந்து முஸ்லீம்களை வந்து வெறும் வாக்கு வங்கியாக மட்டும் தான் பயன்படுத்துறாங்கன்னு எப்போ தான் சார் அவங்களுக்கு தெரிய வருது?
இப்போ புரிய வைக்கணும், நாங்கள் புரிய வச்சுட்டு இருக்கோம். நிச்சயம் அது மாறும். அந்த காலம் மாறும்போது திமுக வந்து தமிழ்நாட்டிலேருந்து ஆள் அட்ரஸ் எல்லாம் போகும், அதுதான் நிச்சயம். அப்போது திமுகவுக்கு முஸ்லீம்களை பற்றி, முஸ்லீம்களுடைய ஓட்டு வங்கியை பற்றி அப்போ தான் உணர்வாங்க. இன்னைக்கு கூட பாருங்கள், ஏதோ மண்வெளி பாம்பு மாதிரி ஆறு மாதம் இந்த பக்கம் தலை, அந்த பக்கம் ஆறு மாதம் தலைன்ற மாதிரி இப்போ வந்து அமைச்சர் இவர் ஒரு ரெண்டு வருஷம், அவர் ஒரு ரெண்டு வருஷம், ஒரே நேரத்தில் ரெண்டு அமைச்சராக கொடுக்குறது கூட முஸ்லீம்களை கொடுக்கறதுக்கு வந்து திமுகவுக்கு வக்கு இல்லை.
ம்
அதே நேரத்தில் மற்ற சமூகத்துக்கெல்லாம் வந்து ரெண்டு மூணு நாலுன்னு எல்லாமே கொடுப்பாங்க, புரியுதுங்களா? அப்படியே கொடுத்தாலும் ஏதோ சிறுபான்மை நல வாரியம், அந்த நல வாரியம், இந்த நல வாரியம், மண்ணாங்கட்டி புண்ணாக்கு, இந்த மாதிரி அமைச்சரவையில் தான் இடம். ஆனால் ஓட்டு வங்கி முழு ஓட்டு வங்கி, முக்கிய அமைச்சரவை இடம் கொடுக்க மாட்டாங்க. செந்தில் பாலாஜி திமுகவுக்கு செந்தில் பாலாஜிக்கு என்ன சம்பந்தம்? அவர் தூக்கி அவ்வளோ முக்கியமான துறைகள்லாம் ஒப்படைச்சிங்களா இல்லையா?
ம்
இது நீங்கள் ஊழல் பேர் வழின்னு தெரியும் இல்லையா? அப்படி இருக்கும்போது ஒரு இஸ்லாமியனாச்சும் வந்து திமுக வந்து அது போன்ற முக்கிய துறைகளை ஒதுக்கி அமைச்சரவையில் இடம் கொடுத்துருக்கா பாருங்கள். இது கொடுக்காது.
இல்லை
வக்போர்டு, சிறுபான்மை, வெளிநாட்டு நலவாரியம், என்னடா நினச்சிக்கிட்டீங்க? கேட்குறதுக்கு ஆள் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் வந்து ஓட்டுகளை மட்டும் ஹண்ட்ரட் பர்சன்ட் வாங்கிட்டு இருக்கானுங்க சில நாதாரி, இந்த அவால வியாபாரம் பண்ணுற நாதாரிகள்லாம் சில பேர் இருக்கானுங்க அந்த கட்சியில், இன்னும் வெளியே. அவனுங்கெல்லாம் அந்த தேர்தல் நேரத்தில் பணத்தை கொட்டி இந்த சமூகத்தினுடைய வாக்குகளை வந்து அப்படியே திருப்புறானுங்க. அதை மாற்றம் கொண்டு வரணும். அப்படிக்குன்ற ஒரு மாற்றத்துக்கான ஒரு முன்னேற்பாடு தான் முதல் படியாக ஜனவரி இருபத்தெட்டு வந்து திண்டுக்கல்லில் நாங்கள் வந்து இந்திய தேசிய லீக் கட்சியும் நாம் தமிழர் கட்சியும் இணைஞ்சு ஒரு பெரிய ஒரு மாநாடு நடத்துகிறோம்.
ஓகே சார், இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் நடத்தக்கூடிய ஆர்ப்பாட்டங்களும் சரி, பொதுக்கூட்டங்களும் சரி, பல்வேறு அடக்குமுறைக்கு வந்து உள்ளாகுது. இந்த மான இந்த பொதுக்கூட்டத்துக்கு அந்த மாதிரி அடக்குமுறைகள் வந்து அந்த மாதிரி நெருக்கடிகள் இருக்கா?
இல்லை, ஏற்கனவே பாபாவுடைய பொதுக்கூட்டங்கள் மாநாடுன்னு சொன்னால் கடுமையான அடக்குமுறையை எதிர்கொண்டு தான் நாங்கள் நடத்தியிருக்கோம். அப்படி இருக்கும்போது இந்த முறை சீமானும் வராருன்னு சொன்னால், சீமானும் இணைஞ்சு நடத்துகிறாருன்னு சொன்னால் அது சாதாரணமான அடக்குமுறை இருக்காது, கடுமையான அடக்குமுறை இருக்கும். அது நாம் தமிழர் கட்சியும் அதுக்கு தயாராக இருக்குது, இந்திய தேசிய லீக் கட்சி நாங்களும் அதுக்கு தயாராக இருக்கோம். அப்படி தான் நான் பார்க்குறேன்.
துணை கட்சிகள், அதாவது குறிப்பாக இன்னும் சில இருக்கக்கூடிய முஸ்லீம் லீக் கட்சிகள்லாம் வந்து இதுக்கு ஆதரவு, ஒருவேளை அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்பட்டால் அவர் வந்து இதுக்கு குரல் கொடுக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லை, நேரடியாக யாரும் ஆதரவு கொடுக்க வர மாட்டாங்க. விமர்சனங்களை எதிர்கொள்ள தைரியமற்ற கட்சிகள் தான் எல்லாமே. இன்றைக்கி சீமானை கூப்பிட்டு வந்து நான் மேடை ஏற்றுறேன், நாங்கள் நாங்கள் ரெண்டு பேரும் இணைஞ்சு பேசுகிறோன்னு சொன்னால் நாளைக்கு வந்து இந்த சமூகத்தினுடைய மாற்றத்தை பார்த்து எல்லாமே ஓடி வருவானுங்க seeman கிட்ட. அப்போ
என்ன மாற்றத்தை சார் எதிர்பார்க்கலாம்?
இல்லை, இந்த சமூகத்தினுடைய ஆதரவு சீமானுக்கு மாறும்போது அப்போ இருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய கட்சியெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, மு முண்டி அடிச்சுட்டு வந்து நீ நான் சொல்லி சீமானுக்கு கை கொடுத்ததுக்கு தயாராக இருக்காங்க நிறைய பேர். அப்போ
திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய முஸ்லீம் லீக் கட்சிகளே வர வர
எல்லாமே எல்லாமே வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது.
எதன் அடிப்படையில் சார் சொல்கிறேன்?
இல்லை சொல்கிறேன், அதுதான் அது அது எப்படின்னா இப்போ சமூக வாக்குகள்லாம் திமுகவுக்கு போகுது, இப்போ எதுக்கு நம்ம சீமானை கூப்பிட்டு வரணும் அப்படின்னு பார்க்குறாங்க. அப்போ நான் எதிர்மறையாக நான் கருத்துறேன், எத்தனை ஐம்பது வருஷமாக ஓட்டு போட்டோம், எந்த பலனும் இல்லை இந்த சமூகத்துக்கு. எதிர் ஒரு மாற்று கருத்து கொண்ட ஒரு உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா இந்த நாட்டை தேசியம் ஆண்டிச்சு, அதாவது காங்கிரஸ் ஆண்டிச்சு, திராவிடமும் ஒரு ஐம்பது வருஷம் ஆண்டிச்சு, தமிழ் தேசிய சித்தாந்தம் ஆளட்டும், என்னதான் இருக்குன்னு பார்க்குறோம்.
அதை பற்றி பேசினா தான் பிரிவினைவாதம் பேசுகிறாரு, கூட்டணிகளை வந்து கலைக்க முயற்சிக்கிறான்ற குற்றச்சாட்டுலாம் வைக்கிறாங்களே சார் seeman மீது.
யார் அது வச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் seeman வளர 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 காய்க்கிற மா மரம் தானே கல்லடிப்படும் அப்படின்ற பார்வை தான் நான் பார்க்குறேன்.
இல்லை சார், இப்போ இந்த விஷயத்தில் என்னன்னா, இப்போ கூட்டணி கட்சிகளை வந்து பேசும்போது அவர் மேலே வைக்கும் போது குற்றச்சாட்டு வந்து கூட்டணிகளை கலைக்க முயற்சிக்கிறார், முஸ்லீம்களை வந்து அவர் பக்கம் வரமாட்டாங்கன்னு தெரிஞ்சும் இந்த மாதிரி விஷயங்களை வந்து கையாளுறாரு அப்படின்ற மாதிரி ஒரு தரைக்குறையான பார்வையை தான் அவர் மேலே வைக்க பார்க்குறாங்க. திட்டமிட்டே பரப்பப்படுது அதெல்லாம்.
அது என்னன்னு சொன்னால், இப்போ நேற்று கூட பார்த்தீங்கன்னா எல்லா ஊடகங்களையும் நான் அப்படியே படுத்துட்டு டிவி பார்க்குறேன். ஆளுநர் ஆர் என் ரவிக்கு seeman ஆதரவுன்னு இருக்குது தலைப்பு செய்தி.
எதனால சார்?
ஆனால் உள்ளே போய் செய்தியை பார்க்கும்போது தான் என்ன சொல்கிறாரு, அதாவது கவர்னர் உரை நிகழ்த்தாமல் வெளிநடப்பு செஞ்சார், அதை பற்றி உங்கள் கருத்து என்ன சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாப்புல. ஆமாம், என்ன பண்ணுறது, இவங்க எழுதி கொடுக்குறது தானே, யார் இவங்க எழுதி கொடுக்குறது தானே. உதாரணத்துக்கு அதில் வந்து சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்குன்னு, சட்டம் ஒழுங்கு திருப்திகரமாக இருக்குன்னு அதில் எழுதி கொடுத்துருப்பாங்க. அப்போ அவர் சட்டம் ஒழுங்கெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லி படித்தா அப்போ என்ன மாரி ஆள் என்ன சொல்லுவோம், நான் பைத்தியக்காரனா, நீ படிக்காத படித்தவன் இல்லையா, நீ படிக்காதவனா, எப்படி சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்குன்னு சொல்லுன்னு எதிர்கட்சி வைப்பாங்க. அதனால் அவர் போயிட்டார் அவர் வேலைக்குன்னு அப்படியே ஜாலியாக தான் பேசுகிறார். அதை வந்து எப்படி இப்போ தலைப்பு செய்தி போகிறோன்னா, ஆர் என் ரவி ஆளுநர் ஆர் என் ரவிக்கு seeman ஆதரவுன்னு போடுறாங்க. இப்படி தான் சர்ச்சை கருத்துக்களை ஓடிட்டு இருக்க தவிர முன்னாடி விட்டு பின்னாடி விட்டு நடுப்புற பேசுறது மட்டும் வச்சு பேசுனா அது சரியில்லை. அவன் என்ன பேசுறான்னு முழு விளக்கம் கொடுக்கணும், தெளிவான விளக்கங்கள்.
ஆனால் பாஜகவோட பி டீம் தான் வந்து சீமான்ற மாதிரி முத்திரை குத்த பார்க்குறாங்களே,
எனக்கு பொறுத்தவரையிலும் பாஜகவுடைய முக்கிய டீமே திமுக தான் இருக்குது.
ஏன் சார் அப்படி சொல்கிறேன்?
ஆமாம், இப்போ ஆளுநர் விஷயம் நடந்த ஆளுநரும் திமுகவும் பேசி வச்சுக்கிட்டு தான் இந்த மாணவி விஷயத்தை திசை திருப்புவதற்காக நீங்கள் நான் வருவேன், ஆளுநருக்கு தெரியாதான்? தமிழ்நாட்டினுடைய சட்டமன்றத்தினுடைய மரபுகளை பற்றி ஆளுநருக்கு தெரியாதா? தெரியாம தான் நீ ஆளுநராக வந்தியா? நீ படித்தது இல்லையா? முதல்ல வந்து தமிழ் தாய் வாழ்த்து தான் பாடப்படும், ரெண்டாவது தான் வந்து தேசிய கீதம் ஒலிக்கப்படும் அப்படின்றது தெரியும் இல்லையா? தெரிஞ்சிருந்து கடந்த முறையும் வந்து இப்படி தான் வெளிநடப்பு பண்ணேன், இந்த முறையும் வந்து இப்படி தான் வெளிநடப்பு பண்ணுறேன்னு சொன்னால் அப்போ இது என்ன அர்த்தம்? நான் இப்படி வெளிநடப்பு பண்ணுவேன், இதை எடுத்து நீங்கள் தமிழ்நாடு முழுக்க போராட்டம் பண்ணுங்கள், அப்போ நம்ம ரெண்டு பேருக்கும் கோலி விளையாடுனா இது முக்கியமான விளையாட்டு வந்து காணாமல் போயிடும். நம்ம விளையாட்டை வந்து பார்க்கறதுக்கு தான் மக்கள் கூடுவாங்க, அந்த விளையாட்டு போயிடும். அப்போது எதிர்கட்சிகள் வச்சு கொடுக்கக்கூடிய அந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி விஷயம் காணாமல் போயிடுச்சு இல்லையா? இப்போ இந்த நாலு நாளாக என்ன இதுதான் நடக்குது.
இல்லை, நாம் தமிழரும் அந்த குற்றச்சாட்டு தான் வச்சாங்க. இது திட்டமிட்டே வந்து செய்யப்பட்ட ஒரு வேலை, ஆளுநர் வெளிநடப்பு செஞ்சதுன்னு சொல்லி தான் குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், அதுதான் உண்மை. அதேமாரி வந்து பல விஷயங்கள் நீங்கள் பாருங்கள். நீங்கள் அதானி விஷயத்தில் என்ன நடக்குது சொல்லுங்கள். அதாவது இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர் ராகுல் காந்தி டெல்லியில் போராடுறாரு, அதானி மீது வழக்கு போடுங்க, அதானியை கைது பண்ணி ஜெயிலில் போடுங்க, அவர் விட்டு அவரை வந்து விசாரணை கமிஷன் வைங்க, அவர் வந்து ஒரு மாநிலத்தில் இந்தியா முழுக்க எத்தனை மாநிலத்தில் இது போன்ற ஒப்பந்தங்களுக்கு எவ்வளோ கோடி ரூபாய் அவர் லஞ்சமாக கொடுத்துருக்கார், எந்தெந்த அரசியல் கட்சிக்கு கொடுத்துருக்கார், இது வந்து வெள்ளை அறிக்கையை கொண்டு வாங்க அப்படின்னு பாராளுமன்றத்தில் பெரிய அளவுக்கு பேசுகிறாங்க. அதை ஆதரித்து ஒரு வரி அறிக்கை கூட திமுக அரசு கொடுக்கவே இல்லை. ஏன்னு சொன்னால் இங்கே அதானியுடைய முக்கியத்துவம் திமுகவுக்கு தேவை. ஏன்னு சொன்னால் அந்த லஞ்ச பணம் எல்லாமே வந்து திமுகவுக்கு தான் போயிருக்கு. அப்போ இவங்க இதை அதை எதிர்த்து பேச தயாராக இல்லையே.
துறை
அவங்க அதானியை எதிர்த்து இவங்க பேச தயாராக இல்லையே. ரகசியமாக வந்தால் அதானி வந்தால் சென்னைக்கு வந்தால் ரகசியமாக போய் சந்திக்கிறாங்க. அப்புறம் சொல்கிறாங்க சந்திச்சதுக்கு உண்டான ஆதாரத்தை காட்டுன்றாங்க.
அப்புறம் சார் திட்டமிட்டு அதை நாம் தமிழர் மேலே திரும்ப பார்க்குறாங்க.
அது எப்பவுமே அப்படி தானே. அது நாம் தமிழர் மீது திருப்பணும்னு சொன்னால் அப்போ அந்த ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை மக்களுடைய வாக்கு அந்த பக்கம் போயிடக்கூடாது. அது வந்து பாஜகவுடைய ஆள் அப்படின்னு, அதாவது இங்கே இவங்க திமுக என்ன நினைக்குதுன்னா தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலையும் ஒன்று திராவிட க கட்சியாக இருக்கணும், திமுக இருக்கணும், இல்லைன்னு பாஜக இருக்கணும். நமக்கு இலவசமாக நம்ம என்ன தான் அயோக்கியத்தனம் பண்ணாலும் வாக்கு நமக்கு கிடைச்சிடும். ஏன்னா பாஜக காட்டலைன்னு சொன்னால் நம்ம வந்து இந்த வாக்குகளை இலவசமாக பெற முடியாது அப்படின்றது ஒரு சித்தாந்த அடிப்படையில் ஒன்றுட்டாங்க. அந்த அடிப்படையில் தான் பண்ணுறாங்க கார்ப்பரேட்.
இல்லை சார், இப்போ திமுக பாஜக வந்து சுமூகமான உறவுல இருக்குன்னு சொல்லி சொல்கிறீங்க. கூட்டணி கட்சிக்கு தலைவர்களுக்கெல்லாம் அது தெரியாதா சார்? தெரிஞ்சே தான் அதை வந்து முஸ்லீம்களது மொத்த வாக்கையும் திமுக கையில் அடகு வைத்துள்ளார்களா?
எல்லாருக்கும் பசிக்கும் இல்லைங்க, அதனால உட்காந்துருக்காங்க. இப்போ சி திருமாவளவனே கொஞ்சம் எதிர்க்கிறாரு, உடனே என்ன பண்ணுறாங்க, வேறு ஆள் மூலியமாக வேறு ஆள் மூலியமாக ஒரு சில அறிக்கை கொடுங்க, அப்படியே ஆஃப் ஆயிடுறாங்க. நேற்று ஒன்றும் இல்லை, கம்யூனிஸ்ட் கட்சி கொஞ்சம் எதிர்த்து அறிக்கை விட்டாங்க. உடனே ஆராசா மூலியமாக வந்து கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் அப்படி அது இப்படி இது இப்படி, ஆனாலும் அந்த தலைவர்கள் இன்றைய தலைவர்கள் சுயநலவாதிகளாக இருக்காங்கன்றாங்க. இப்போ நானே கேட்குறேன், திமுக கூட சித்தாந்தம் நல்லா தான் இருந்தது ஆரம்பத்தில், இப்போ நீங்கள் எப்படி ஊழல் கட்சியாக மாறிச்சிங்க? அதேமாரி தான் எல்லாமே. கம்யூனிஸ்ட் மட்டுமா மாறிச்சு, திமுக மாறலையா?
இருந்தாலும் எப்படி சொல்கிறது, ஒரு தன் கொள்கையே அதுக்கு எதிராக
அடை அடைந்தால் திராவிட நாடு, இல்லைன்னா சுடுகாடுன்னு சொல்லிட்டு நான் என் வாழ்க்கையை அர்ப்பணிச்சவன் சொல்லி அண்ணா சொன்னார். இன்றைக்கி அந்த நிலையிலையா இருக்குது திமுக?
இல்லை இல்லை
சொல்லுங்கள், திராவிட நாடு கேட்பாங்களா?
பார்த்தாங்க.
ஒன்றுமே கேட்க மாட்டாங்க. ஏன்னா நாங்கள் அடித்து வச்சிருக்க ஊழலுக்கு நீங்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, அவ்வளோதான். அவங்க மத்திய பாஜக அரசுக்கிட்ட கேட்க வச்சிருக்க திமுக வச்சிருக்கிற ஒப்பந்தம் அதுதான்.
இல்லை, முஸ்லீம் லீக் கட்சியும் அந்த இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்கும் அதுக்குள்ளே அந்த வட்டத்துக்குள்ளே போய் அடங்கிட்டுதான் சொல்கிறோம். முஸ்லீம்கள் வாக்கு
இல்லை, அதுதான்மா முஸ்லீம் லீக்கு வந்து அவங்களுக்கு அரசியல் அங்கீகாரம் யார் இருக்கா சொல்லுங்கள். நான் தான் முதல்லயே சொல்லிட்டேனே, அரசியல் அங்கீகாரமே இல்லை. திமுக வந்து எந்த சீட்டும் கொடுக்கலன்னா அவங்களுக்கு யார் சீன்றது கூட ஆள் இல்லை.
அங்கீகாரத்துக்காக தங்க பின்னாடி இருக்கக்கூடிய மொத்த மக்களையும் ஏமாற்றிட்டு வராங்க.
ஆமாம், அப்படிதான் அவங்க அங்கீகாரம். இஸ்லாமிய அமைப்புகள் நமக்கு எப்படியாவது, இப்போ எனக்கே சொல்கிறாங்க, பாய் ஏன் பாய் தேவையில்லாமல் பண்ணுறீங்க, எப்படியாவது கஷ்டப்பட்டு ஒரு எம்எல்ஏ சீட்டு வாங்கிங்க, அங்கீகாரம் வாங்குங்க, அப்போ தான் உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்ட்டான். போடா நாசமாக போனோம். ஒரு எம்எல்ஏ வாங்கி ஒரு எம்பி வாங்கி ஒரு அங்கீகாரம் வாங்கிட்டால் மட்டும் நான் வந்து இந்த சமுதாயத்தை பிடுங்கி கத்தை கட்டி சேர்த்துட முடியுமா? சமூக பிரச்சனையெல்லாம் தீர்த்து வைக்க முடியுமா? சொல்லுங்கள், முடியாது இல்லையா?
ம்
இப்படி ஒரு அற்பத்தனமான அங்கீகாரம் வாங்குங்க, அங்கீகாரம். இதுதான் எல்லா கட்சிகளும். அது தமுமுக அப்படி தான் பண்ணுது, எஸ்டிபி அப்படி தான் பண்ணுது, முஸ்லீம் லீக் அப்படி தான் பண்ணுது. அங்கீகாரம் கேட்டால் அங்கீகாரம். அதுக்காக என்ன பண்ணுறாங்க, வெளிநாடு உள்நாடு சம்பாரித்து அவன் அனுப்புகிற காசை வந்து இவங்க வந்து நன்கொடைகளாக வாங்கி பல கோடி ரூபாய் செலவு பண்ணி அந்த திராவிட கட்சிகளுக்கு ஈக்குவலாக மாநாடுகள் திமுக முஸ்லீம் கட்சிகள் நடத்துகிறாங்கன்னா எந்த காசு அவங்களுக்கு சொல்லுங்கள்? அவங்க வேர்வை சிந்தி சம்பாதிச்ச காசை மாநாடெல்லாம் நடத்துகிறாங்க. அப்பாவி மக்கள்கிட்டேருந்து வாங்கி அந்த காசு மாநாடு நடத்தி, சரி மாநாடு நடத்துறீங்க, நீங்கள் அந்த கட்சிகளை கூட்டணி வைக்கிறீங்க, ஒரு சில எம்எல்ஏ ஆகிறீங்க, இல்லை எம்பி ஆகுறீங்க, இல்லை ஏதோ ஒன்று ஆகி தொலைக்கிறீங்க. இந்த சமூகத்துக்கு ஏதாவது ஒரு இந்த சமூக பிரச்சனை நாங்கள் தீர்த்து வச்ச இந்த ஆட்சி திமுக ஆட்சி வந்தது, இந்த நீண்ட காலமாக இருந்த பிரச்சனையை தீர்க்கப்பட்டது. ஸோ ஒரு விஷயத்தை சொல்ல சொல்லுங்கள்.
இதனால தான் நாம் தமிழர் தனித்தே போட்டி, தனித்தே தான் இருப்போம் அப்படின்ற ஒரு நிர்பந்தத்தில் இருக்காங்க.
இல்லை, நாம் தமிழ் கட்சி தற்சமயம் நாங்கள் தனித்து நிற்கிறோம். நாங்கள் ஒரு பதினெட்டு இருபது சதவீதம் விழுக்காடு ஓட்டு வந்துச்சுன்னு சொன்னால் அப்போ நாங்கள் கூட்டணி கட்சியில் சேர்ப்போம். இப்போ நாங்கள் கூட்டணி கட்சி சேர்த்தோம்னு சொன்னால் அப்போது எங்களுடைய சித்தாந்தம் வந்து அங்கே மழுங்கடிக்கப்படும். அவங்க வரக்கூடிய கட்சியுடைய சித்தாந்தம் பெருசாக ஒலிக்கும். அதனால தான் நாங்கள் கூட்டணி இல்லாமல் இருக்கோம். ஒரு கால் இருபது சதவீதம்
அதாவது முஸ்லீம் லீக் கட்சிகள் மாதிரி கம்யூனிஸ்டுகள் மாதிரி தன் கொள்கையை வந்து அடமானம் வைக்கக்கூடாதுன்ற ஒரு குறிக்கோள் தான்.
சித்தாந்தம், அவ்வளோதான்.
இது ஒன்று தான் அதோட நோக்கமாக இருக்க பார்க்கும்போது நாம் தமிழர் சொல்கிறோம்.
யாருக்கு இல்லை, நாம் தமிழ் கட்சி தெளிவாக இருக்கிறாங்க சீமானை பொறுத்தவரையிலும்.
நான் அப்படியே போவேனே, ஒரு இருபது இருபத்தஞ்சி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு விழுக்காடு வந்துன்னா அப்போ சில ஒற்றை கருத்து உள்ள சில ஆமாம் ஆமாம் சில கட்சிகளை நம்ம கூட்டணியில் சேர்த்துக்கிட்டு நம்ம வந்து ஃபைட் பண்ணலாம்.
தன் கொள்கையை ஏற்றுக்கொண்டு வரணும்.
அப்படியே இல்லை கிடைக்கலன்னும் போது இப்படியே போராடியே சாவலான்னு அப்படின்னு சொல்லி தான் seeman எங்கிட்ட பேசும்போது, இப்படியே போராடிட்டே இருந்து சாவணும் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி தான் அவருடைய கருத்தாக இருக்குது.
ம்
ஏன்னா நாம் வந்து கிடைச்சிருக்கிற இந்த ஓட்டுக்கு இதாக வச்சு திமுகட்டே அதிமுகட்டே போகணுன்னா கொஞ்சம் காசும் கொடுப்பாங்க கோடிக்கணக்கில், அதையும் வாங்கிக்கலாம். சில பல எம்எல்ஏ எம்பிக்களும் கொடுப்பாங்க, அதை வாங்கி அனுபவிச்சுக்கலாம். ஆனால் அந்த அனுபவிச்சு என்ன பண்ணுறது? அப்போது இன்னொரு தலைமுறை என்ன சொல்லுவோம், இது ஒவ்வொரு காலகட்டத்தில் இப்படி தாண்டா ஒரு தலைவன் தோன்றுவான், அதுக்கப்புறம் அவனுக்கு கொஞ்சம் காசு கிடைக்கும், சில எம்எல்ஏ ஆகிடுவான், எம்பி ஆகிடுவான், அப்புறம் அவனும் ஒதுங்கி போயிடுவான்டா அப்படின்னு வருங்கால சந்ததியினர் என்னை வந்து காரி துப்புற நிலைக்கு நான் தள்ள போக மாட்டேன்னு ஓப்பனாக பேசுகிறேன். இதை விட வேறு என்ன வேணும்?
அவர் சொ அவர் சொன்ன விஷயம் பார்த்தோம் தான். அது வேற யாரையும் நம்ப மாட்டாங்க, இனிமேல் தனித்து நிற்கிறேன்னு சொல்லி சொன்னாங்க.
ஆ ஓப்பனாக பேசுகிறேன். ஆமாம், வேறு யாரையும் நம்ப மாட்டாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது நான் வந்து இப்படியே போகலான்னு, இன்னும் எத்தனை நாள் நம்ம போராடுவோன்னு அப்படின்னு தான் பேசுகிறேன்.
ஸோ இது வந்து சமீப காலமாக வந்து நாம் தமிழர் எங்கு சென்றாலும் வந்து அவங்களை அடக்குமுறை உள்ளாக்கப்படுறாங்க. ஒரு பேசினாலே சர்ச்சை கிளம்புது. இதெல்லாம் திட்டமிட்டே பரப்பப்படுவதா சார்?
நான் ஏதோ சீமானே சொல்லிட்டாருல்ல, சும்மா பேசிட்டு போகிறதுக்கு நான் எதுக்கு, ஏதாவது பிரச்சனை பண்ணுறதுக்கு தான் நான் வந்திருக்கேன்ட்டாப்புல, அதுக்கு என்ன நீ என்கிட்ட கேள்வி?
என்னன்னு சார்? ஜனவரி இருபத்தி எட்டு நாம் தமிழரும் இந்திய தேசிய இந்திய தேசிய லீக் கட்சியும் இணைந்து நடத்தக்கூடிய மா மாபெரும் பொதுக்கூட்டத்தை குறித்து பல்வேறு தகவல்கள் கூறினீங்க. நேரத்துக்கு மிக்க நன்றி. அரசியல் கருது முதல் இணைந்தீர்கள். அரசியல் கருது மூலம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.